தாவீதோட வெற்றிகளை பற்றி நம்ம பார்க்குறோம். பெலிஸ்தியரில் மெகதம்மா, மோவாபியரில் ரெண்டு பகுதியில் கொன்று ஒரு பகுதியை அடிமைகளாக்குறாரு. அப்புறம் சோபா மன்னர் அத்தேசர் வந்து ஆயிரத்தி எழுநூறு குதிரைகள், இருபத்தாயிரம் காலாட்படை, நூறு தேர்ப்படைகளை வந்து கைப்பற்றாரு. தமஸ்கில் சோபா உதவியோடு மன்னர் வந்து உதவியோடு இருக்கிறாரு. அங்கே இருபத்தையாயிரம் பேரை தாவீது கொல்றாரு. தாவீது செல்கிற இடத்துல எல்லாமே வந்து ஆண்டவர் அவருக்கு வெற்றியை கொடுக்குறாரு. அப்புறம் பொன் கேடயங்கள், வெண்கலன்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் அவர் வந்து கொள்ளையடித்து வராரு. அதுக்கப்புறமா வந்து யோராம்ங்கிறவர் வந்து தாவீதை வாழ்த்துறதை நம்ம பார்க்குறோம். தாவீது வந்து எல்லா நாடுலையும் வெள்ளி பொண்ணை வந்து ஆண்டவருக்கே வந்து காணிக்கையாக கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஏதோம், அம்மோனியர், பெலிஸ்தியர், அமலேக்கியர்னு எல்லாரையும் வீழ்த்துறதை நம்ம பார்க்குறோம். ஏதோமோட வீழ்ச்சிக்கு அப்புறமா தான் தாவீதுக்கு பெரும் புகழ் கிடைக்குது. அப்புறம் தாவீது வந்து நீதி நேர்மையை வந்து விளங்க செய்கிறவராக இருக்கிறாரு. அவரோட படைத்தலைவன் வந்து யோவாபு, அவரோட ஆவண காப்பாளர் யோசபாத்து, குருக்கள் வந்து சாதோக் மற்றும் அகிமெலேக்கு, செயலர் வந்து செராயா, அப்புறம் பெனாயா கெரத்துங்கிறவங்க வந்து பேலத், இவங்க வந்து மேலாளராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாவீதோட புதல்வர்கள்லாம் குருக்களாக இருக்கிறாங்க. அப்புறமா ஒன்பதாவது அதிகாரத்தில் தாவீது யோனத்தான் மேலே அன்பு உடன்படிக்கை பண்ணதுனால சவுல் வீட்டு பணியாளரான சீபோவை அழைத்து யோனத்தானோட வழிமரபுலையும் சவுலோட வழிமரபுலையும் யாராவது இருக்காங்களான்னு கேட்கும்போது அப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஊனமுற்ற அந்த மகன் மெபிபோசேத்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். உடனே அவர் வந்து அவரை கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. அவர் வந்ததும் தாவீது அவர்கிட்ட, நீ அஞ்சாதே, உன் தந்தையின் நிமித்தமாக நான் உனக்கு கருணை காட்டுவேன், உனக்குரிய நலங்கள் எல்லாம் நான் உனக்கே திருப்பி தந்துடுவேன், நீ எப்போதுமே என்னோட டெய்லி உட்காந்து உணவு அருந்தணும்னு சொல்லுவார். அதனால மெபிபோசேத்து வந்து நான் ஒரு தகுதியே இல்லாத ஒரு செத்த நாய் போன்றவன், நான் உங்கள் பணியாளர், நான் எனக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுக்குறீங்கன்னு, இல்லை நீ என் கூட தான் டெய்லி சாப்பிடணும்னு சொல்லி அதுக்கப்புறமா மெபிபோசேத்து வந்து எருசலேம்லேயே வந்து தங்குறதை நம்ம பார்க்குறோம். அவர் ஒரு இளவரசர் போல் இருக்கிறாரு. அதிகாரம் பத்தில் நம்ம என்ன பார்க்கணும்னா, அம்மோனிய மன்னரான நாகாஸ் வந்து இறக்குறாரு. அவரோட பையன் வந்து அம்மோனியர்கள் வந்து தாவீதுகிட்ட இருந்ததை மறந்து தாவீதுக்கிட்ட நல்ல அடிமைகளாக இருந்தாங்க. தாவீதுகிட்ட அடிமையாக இருந்ததுனால தாவீது வந்து துக்கம் விசாரிக்கிறதுக்காக சில ஆட்களை அனுப்புவார். ஆனால் அம்மோனிய மன்னனான நாகாஸோட மகன் அதை தப்பாக புரிஞ்சு உளவு பார்க்க தான் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி அந்த பணியாளனோட தாடியை வந்து சிரைச்சி ஆடையை வெட்டி அனுப்பிடுவாங்க. இதை கேள்விப்பட்டவுடனே தாவீது வந்து கோபத்தோடு போய் எல்லாரையுமே வந் அந்த அம்மோனியர் அம்மோனியர்கள் வந்து பெத்ரகா, சோபா, மாக்கா, தோபு, சிரியர்னு எல்லாரோடையும் கூட்டணி வைப்பாங்க. தாவீது ஒரே ஆளாக யோவாபை அனுப்பி வலிமை மிக்க வீரர்களை மட்டும் அந்த இடத்துக்கு அனுப்பி எல்லாரையும் வீழ்த்தி, குறிப்பாக சீரியர்களை வீழ்த்துறாங்க. வீழ்த்தி புறமுதுகு காட்டி அவங்க ஓடுறதை பார்க்குறோம். அது மூலமாக தாவீது ஜெயிக்கிறதை நம்ம பார்க்குறோம்.